அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். ஒரு முப்பது ஆண்டு காலத்திற்கு பிறகு சனி பகவான் வந்து கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் பகவான் கும்பராசியில் சனி பகவானை கடந்து சனி பகவான் மேல் இந்த வருடம் செல்லப் போகிறார். சனி மேல் செவ்வாய் பகவான் கடந்து செல்லும் பொழுது கிரக யுத்தம் நடைபெறும். சனி செவ்வாய் சேர்க்கை மகர ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மகர ராசி அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு பிற்பாதி வரை உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனியில் குடும்ப பாதச்சனி நடைபெறுகிறது. உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனி நடக்குது, ஏழரை நாட்டு சனி நடக்குதுன்னு அப்போது அப்போது ஞாபகப்படுத்த வேண்டும். தவளை தன் வாயால் கெடும் என்று சொல்வார்கள். நாலு பணம் கையில் இருந்தால் பெருந்தன்மையாக பேசிவிட்டு பிரச்சனைகளை சுமக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். நாலு பணம் கையில் இருந்துட்டால் பெருமையாக எங்கள் தாத்தா அப்படி இருந்தார், எங்கள் அப்பா அப்படி இருந்தார், எங்கள் பண்ணையம் பெரும் பண்ணையம் அப்படின்னு கொஞ்சம் இருப்பது ஒன்று இல்லாத ஒன்றா கொஞ்சம் பெருமையாக பேசிட்டு அதன் மூலமாக பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். கோச்சாரத்திலே மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் செவ்வாய் பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை பங்குனி இரண்டு முதல் சித்திரை பத்து வரை செவ்வாய் பகவான் கும்பராசியில் சனி பகவானுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். மகர ராசிக்கு இரண்டாவது வீடு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே இரண்டு பாவிகள் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் பேச்சில் கவனம். யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது, யாருக்கும் நான் இருக்கம்பா அப்படின்னு முன்னின்று செயல்பட்டீங்கன்னா எல்லா பிரச்சனையும் உங்கள் மேலே வந்துடும். மகர ராசி என்பர்கள் கொஞ்சம் கம்முன்னு நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது நல்லது. செவ்வாய் சனி இரண்டு பாவக்கிரகங்கள் ஒரு வீட்டில் சேரும்போது கிரக யுத்தம். சுய ஜாதகத்தில் செவ்வாய் சனி இணைவு இருந்தால் குடும்பம், வாழ்க்கை, சொந்த பந்த உறவுகள், தொழில் வேலை போராட்டமாக அமைந்துவிடும்.
என்னப்பா இது வாழ்க்கை இப்படி இருக்குது, எதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் முன்னேறவே முடியல, சொந்த பந்த உறவுகள் முதல் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அனைவரிடமே ஒரே பிரச்சனையாகவே இருக்குது, சிக்கலாகவே இருக்குது அப்படின்னு தினந்தோறும் புலம்ப விடக்கூடியது இந்த சனி செவ்வாய் கூட்டணி. இது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே பார்த்துக்கொள்ளலாம். கணவன் மனைவி பிரிவை ஏற்படுத்தும், உடல் சக்தி குறையும், அடிபடுறது, இரத்த காயங்களை ஏற்படுத்துவது, பற்கள் எலும்பு வலியை கொடுப்பது, சொத்துக்களில் தீராத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது சனிச்செவ்வாய் கூட்டணி. அண்ணன் தம்பி ஒற்றுமை குறையும். கிரக சேர்க்கையில் சனிச்செவ்வாய் சேர்க்கை தான் மிக கடுமையானது. கும்பராசியில் ஒரு முப்பது வருடங்களுக்கு பிறகு சனிச்செவ்வாய் கூட்டணி சேர்க்கை நிகழப்போகிறது. தனி மனித சிந்தனை வெற்றிகள் குறையும், திருடர்கள் பயம் அதிகரிக்கும், அரசு வேலை அரசியல்வாதிகளுக்கு தொந்தரவுகள் தரும், காற்றால் மேகங்கள் கலையும், வறட்சி ஏற்படும், குடிநீர் பற்றாக்குறை வரலாம், அக்னி நெருப்பால் பயம் சேதம் ஏற்படும், வண்டி வாகன விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடந்த ஜூலை மாதம் பெரு ரயில் விபத்து ஏற்பட்டது, நிறைய பேர் இறந்து போனாங்க. டிசம்பர் மாதம் பெரும் மழை வெள்ளம், நிறைய பயிர் சேதம் ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் சனிச்செவ்வாய் பார்வை இருந்தது. இப்போது வந்து கும்பராசியில் இரண்டு கிரகங்களும் ஒரே ராசியில் கிரக யுத்தத்தில் சேர போகிறாங்க. இதை வந்து பன்னெண்டு ராசி என்பவர்களுக்குமே ஒரு குழப்பங்களை மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். மகர ராசிக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்திற்கும் லாபத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் இரண்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். பற்கள் முகத்தில் காயங்க ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்துக்கணும். பல்வலி வந்துச்சுன்னா உடனே மருத்துவரை அணுகுவது நல்லது. இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சனியுடன் கூட்டணி சேரும்போது உங்கள் சுக தேவைக்காக பணங்களை விரயம் செய்து விடாதீர்கள். பணத்தை கொஞ்சம் பக்குவமாக பாதுகாத்துக்கணும். உங்கள் சுக தேவைக்காக பண விரயம் செய்து விடாதீர்கள். நான்காம் வீட்டின் அதிபதி இரண்டாவது வீட்டிலே சனியுடன் கூட்டணி சேர்கிறார். நான்காம் வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவான் இரண்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது ஏமாற்றங்கள் அதிகரிக்கும். மாம மச்சான்களிடம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் மகர ராசி என்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். பணம் கொடுத்தீங்கன்னா மறுபடி திரும்பி வராது, ஏமாற்றங்கள் வரும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வீடு வந்து சேருங்க. கீழே விழுந்து கை காலில் காயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசி என்பதற்கு இரண்டாவது வீட்டிலே சனிச்செவ்வாய் கூட்டணி காட்டுகிறது. மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனிச்செவ்வாய் கூட்டணி சேரும்போது பேச்சில் கவனம். ஏற்கனவே தாராளமாக பெருமையாக பேசக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். உங்களுடைய குடும்ப உள் விவகாரங்களை தெரியாத நபர்களிடம் அல்லது உங்களுடைய நெருங்கிய நண்பர்களிடம் பேசினாலும் குடும்ப உள் விவகாரங்களை அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளும்போது அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக வந்துவிடும். உங்கள் உள் விவகாரங்களை தெரிந்து கொண்டு அவர்களே உங்களுக்கு எதிர்ப்பாக வந்து விடுவார்கள். எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய குடும்ப விஷயங்களை யாரிடமும் பேசாதீங்க, பகிர்ந்து கொள்ளாதீங்க. மகர ராசி அன்பர்கள் இதில் மட்டும் கவனமாக இருங்க. செவ்வாய் பகவான் இரண்டாவது வீட்டிலே அமர்ந்து நான்காம் பார்வையால் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பரிசுகிறார். ஒரு சிலர் பூர்வீக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெறக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். ஒரு சிலர் சொத்து பத்திரங்களை கடன் கட்டி வாங்கிட்டு வரக்கூடிய நிலை கூட வரலாம். ஐந்தாம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது தந்தை மகனுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் சுமூகமாக இருக்கும். நீங்கள் வந்து வெட்டு வெடுக்குன்னு தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளைய பட்டும் படாமல் பேசுனீங்கன்னா தந்தை மகனுக்குள் பிரச்சனை வரும். உங்கள் பிள்ளைகளிடம் தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளையிடம் கொஞ்சம் அன்பு பாசமாக பேசுங்க. பிரச்சனை சண்டை சச்சரவு வராமல் பார்த்துங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது புத்திரர்களால் உங்களுக்கு தொந்தரவுகள் வரும். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வார்த்தையில் கவனம். ஒரு மனிதன் வந்து நல்ல வார்த்தைகளை பேசும்போது நாலு பேர் தேடி வருவாங்க. அதே வார்த்தை வந்து சாதகம் இல்லாமல் போச்சுன்னா ஒரு பயம் இருக்க மாட்டான். எல்லாமே சொந்த பந்த உறவுகள் எல்லாமே விட்டுட்டு ஓடிடுவாங்க. வார்த்தையில் மகராசி என்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். எட்டாம் எட்டை செவ்வாய் சனி இரண்டு கிரகங்களை பாரி செய்யும்போது மகர ராசி என்பவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்மறையான எண்ணங்கள் மேலோங்கும். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. தந்தையிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. தந்தை சொல்படி கேட்டு அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். பாக்கியத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். கேதுவை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஞானம் அதிகரிக்கும். தந்தையை விட நானே புத்திசாலி என்று மகராசி என்பர்கள் உங்கள் குடும்ப நபர்களையும் குழப்பத்திற்கு ஆளாக்கி விடுவீர்கள். மகராசி என்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு நேரம் சரியில்லை என்றே சொல்ல முடியும். உங்கள் ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்தாலும் தற்போது வந்து உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கிறது. கோச்சாரத்தில் நான்காம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நான்காவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது நாய்படாத பாடு என்று சொல்வார்கள்.
விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் நாசமாக தான் இருக்கும். நல்ல வருமானங்கள் பொருளீட்டுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. சனிச்செவ்வாய் கூட்டணி சேரும்போது இன்னும் கொஞ்சம் கடினமாக கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலை மகர ராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்கள் காட்டுகிறது. குடும்ப நபர்களுடைய ஆதரவு தேவை. அதனால் வந்து யாரையும் வெட்டு வெடுக்குன்னு பட்டு படாமல் பேசாமல் இருப்பது மகர ராசி என்பவர்களுக்கு சிறப்பு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.